தென்னிந்திய சினிமாக்களில் வில்லன் மற்றும் ஹீரோவாக நடித்து கலக்கிக் கொண்டிருப்பவர் தான் நடிகர் பகத் பாசில். இவர் இறுதியாக உதயநிதி ஸ்டாலின் நடிப்பில் வெளியான maamannan திரைப்படத்தில் வில்லனாக மிரட்டியிருந்தார். அந்த திரைப்படம் வெற்றியடைந்ததற்கு முக்கிய காரணமே இவரின் வில்லத்தனமான நடிப்பு என்றே நாம் சொல்லலாம். இதனைத் தொடர்ந்து மலையாளத்தில் பெரும்பாலான திரைப்படங்களில் ஹீரோவாக இவர் நடித்துள்ளார். இந்தியா முழுவதும் இவருக்கு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளமே உள்ளது. மலையாள சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கும் ஃபகத் ஃபாசிலின் தந்தை ஃபாசில் ஒரு முன்னணி இயக்குனர் ஆவார். 80s மற்றும் 90ஸ்களில் அவர் தமிழ் மற்றும் மலையாளத்தில் பல சூப்பர் ஹிட் படங்களை இயக்கியுள்ளார். இயக்குனர் ஃபாசில் முதன்முறையாக தமிழில் poovae poochudava என்ற திரைப்படத்தை இயக்கினார். அதனைத் தொடர்ந்து அவர் இயக்கிய திரைப்படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் படம் பாத்தீங்கன்னா பூவிழி வாசலிலே. 1987ஆம் ஆண்டு பூவிழி வாசலிலே திரைப்படம் ரிலீஸ் ஆனது. ஃபாசில் இயக்கிய இந்த திரைப்படத்தில் சத்யராஜ், சுஜிதா முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். இந்த படத்திற்கு இளையராஜா இசையமைத்துள்ளார். அடுத்தது en bommukutty ammavuku 1988இல் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆனது. இந்த திரைப்படத்தில் சத்யராஜ் முக்கிய வேடத்தில் நடித்துள்ளார். ஃபாசில் இந்த திரைப்படத்தை இயக்கியுள்ளார். அடுத்தது அரங்கேற்ற வேளை. இந்த திரைப்படத்தையும் ஃபாசில் தான் இயக்கியுள்ளார். இளையராஜா இசையமைத்த இந்த திரைப்படத்தில் பிரபு, ரேவதி முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். அடுத்தது வருஷம் 16. 1989இல் வெளிவந்த இந்த திரைப்படம் கார்த்திக், குஷ்பு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து கற்பூரமுல்லை, kadhalukumariyadhai, கண்ணுக்குள் நிலவு மற்றும் ஒரு நாள் ஒரு கனவு உள்ளிட்ட பல திரைப்படங்களையும் இவர் இயக்கியுள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.